Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம ஒரு பியூர் காட்டன் saree collections தான் பார்க்க போறோம். இங்க பாருங்க, வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ், ஒரு சூப்பரான ஒரு பிராண்டட் கலெக்ஷனுமே. இது வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோங்க. ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோலையும் இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் வீடியோ வருது. ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களுடைய ரிவ்யூவை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
பியோர் காட்டன் சாரிலேயே ஒரு கலம்காரி பேட்டர்ன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மெட்டீரியல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பியோர் காட்டனில் கீழே பார்டர் பார்த்திங்கன்னா கிராண்டான கலம்காரி டிசைன்ஸ் வச்சு வந்துடுது. அந்த பார்டர் டிசைன்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பல்லு போர்ஷனுமே வந்துடும். நல்ல ஒரு ரிச் பல்லுவில் வந்திருக்கு. ஃபுல்லுமே அழகான கலம்காரி டிசைன்ஸுங்க. ரொம்ப கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ். சாரியோட அந்த மேலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷிபோரி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. Material pure cotton with blouse collections. Blouse உங்களுக்கு செப்பரேட்டாக வந்துடுங்க. இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா ஸ்லீவுக்கு இந்த மாதிரி பார்டருமே வச்சு வந்திருக்கு. With blouse collections. Saree 5.5 metre இருக்கும். ப்ளவுஸு செப்பரேட்டாக வருது. உங்களுக்கு பார்டரில் இருக்குது இல்லைங்களா, அந்த கலர் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடும். ஸோ சாரீ இன்றைக்கி ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கலம்காரி டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். இதோட மார்க்கெட் ரேட் பார்த்திங்கன்னா 600க்கு வெளியில் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நாம் இன்றைக்கி சூப்பரான ரேட்டில் கொடுக்க போகிறோங்க. 420 with free shipping. So எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க. மான் டிசைன் வச்சு வந்திருக்கோம். பல்லு போர்ஷனுமே பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸுங்க. இந்த சாரியெல்லாம் வியர் பண்ணிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, எங்கே வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். சாரியோட பல்லுவில் இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். பிராண்டட் கலெக்ஷனுங்க. ஸோ இதில் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே கலம்காரி டிசைன்ஸ் ரொம்ப கலர்ஃபுல்லான பேட்டர்னோடு கொண்டு வந்திருக்கோம். பியூர் காட்டன் சாரீ ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம இது ஃபஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். நம்ம காட்டன் சாரிலே நிறைய வெரைட்டி கொண்டு வந்திருக்கோங்க. ஆனால் காட்டன் சாரிலே கலம்காரி பேட்டர்ன் இது ஃபஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப ஒரு கலர்ஃபுல்லான collections. Green with pink colour காம்பினேஷனோடு இருக்குது. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா அந்த கலம்காரி டிசைன்ஸ் ரொம்ப அழகாக இருக்குங்க.
சூப்பரான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுமே கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கோடுமே கொடுத்துட்ருக்கோங்க. 420க்கு கொடுத்துட்ருக்கோம். சாரியோட ரேட்டு ஷிப்பிங் நீங்கள் வந்து 40 ருபீஸ் லெஸ் பண்ணிங்கன்னா சாரியோட ரேட்டு 380 தான் வரும் உங்களுக்கு. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் வித் ப்ளவுஸில் பியூர் காட்டன் சாரீ இந்த ரேட்டில் எங்கேயுமே கிடைக்காது. அதுவுமே பார்த்தீங்கன்னா கலம்காரி பேட்டர்னில் கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம pure cotton saree brush print கலெக்ஷன்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. ஒரு பீஸ் கூட கிடையாதுங்க. அந்தளவுக்கு ஃபுல்லுமே சோல்ட் அவுட் ஆன கலெக்ஷன்ஸ் தான் நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ இன்றைக்குமே பார்த்திங்கன்னா அதே மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸில் வந்து கலம்காரி பேட்டர்ன். ஸோ காட்டன் சாரிலேயே நார்மலாக கொண்டு வராமல் காட்டன்லேயே நம்ம நிறைய வெரைட்டி கொண்டு வந்திருக்கோம். Brush print, patch work cotton saree கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம கலம்காரி பேட்டர்ன் வச்சு ஒரு கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டுருக்கோங்க. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்தது. சாரியோட ரேட் 420 வித் ஃப்ரீ ஷிப்பிங். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம Sai Tex-இல் பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற 2 பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். கலெக்ஷன்ஸ் பற்றின உங்களுடைய ரிவ்யூவை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை பாருங்கள். வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு yellow colour, mustard yellow with ஒரு ப்ரௌன் கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு அந்த பார்டரில் இருக்க பிங்க் கலர் மாதிரி இருக்குது இல்லைங்களா, அந்த கலரில் உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடுது. ரொம்ப ஒரு டீசெண்டான கலெக்ஷன்ஸுங்க. நம்ம Sai Tex-இல் மோஸ்ட்லி ரொம்ப ஒரு டீசெண்டான யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வருவோம். இது பார்த்திங்கன்னா ப்ளூ வித் ஒரு பிளாக் கலர் பார்டர் வந்து பிளாக் கலரில் வருது. ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ் கலம்காரிலேயே. ஸோ இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே கலம்காரி பேட்டர்ன் தான் கொண்டு வந்திருக்கோம். கலம்காரி பேட்டர்ன் ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது பாருங்கள், அழகான ஒரு கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு ஃப்ளவர் இது மாதிரி வச்சு கொடுத்துருக்குறாங்க. அதில் பட்டர்ஃப்ளையுமே வச்சுருக்குங்க. அழகாக இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. பொட்டிக் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம Sai Tex-இல் எப்போவுமே கொண்டு வருவோம். டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ், யூனிக்கான கலர் பேட்டர்ன்ஸ் எல்லாமே கொண்டு வருவோங்க. ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்பிள் கலரில் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க பர்பிள் கலரில் ஒரு மேங்கோ பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. சாரியோட பல்லு போர்ஷன்ஸ் ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. பியூர் காட்டன் இது மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டனில் வருது. ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா பிரிண்டட் ப்ளவுஸ். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்ருக்கல இந்த சாரியில் மட்டும் உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே பிரிண்டட் 1 மீட்டர் ப்ளவுஸ் வரும்.
இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. பியூர் காட்டன்லேயே இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸுமே பிரிண்டட் ப்ளவுஸோடு வரும். மெட்டீரியல் உங்களுக்கு பிராண்டட் கலெக்ஷன்ஸுங்க. ஸோ கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடுது வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். அதிலே பார்த்தீங்கன்னா இது ஒரு மேங்கோ பேட்டர்ன், க்ரீன் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. பியூர் காட்டன் உங்களுக்கு இது நான் கொண்டு வந்துட்டுருக்குது. ஸோ இதோட ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டரில் இந்த மாதிரி பார்டர் வச்சு வந்திருக்குங்க. அந்த மேங்கோ டிசைன்ஸ் வந்து பார்டருக்கு வச்ச மாதிரி கொடுத்துருக்கோம். ஏன்னா சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு டிசைன்ஸ் பேட்டர்ன் வச்சுருக்கு இல்லைங்களா. ப்ளவுஸ் வந்து டீசெண்டாக உங்களுக்கு பார்டரில் மட்டும் டிசைன் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ராமா ப்ளூ வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனோட இருக்குது. சூப்பரான கலருங்க, நல்ல பிரைட் கலர். கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி கொண்டு வந்துட்ருக்கோம். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 420 with free shipping. So எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.